Hello, good morning students. எப்படி இருக்கிறீங்க? நம்ம அடுத்த சாப்டர், நியூ சாப்டர் ஒன்று பார்க்க போகிறோம். COORDINATE GEOMETRY அடுத்த சாப்டர் தான் இது. ஓகே, ஸ்ட்ரைட் லைன். இந்த ஸ்ட்ரைட் லைனுக்கு உள்ள வாய்ப்பாடுகளை, ஃபார்முலா எல்லாம் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன், என்னென்ன ஃபார்முலா இருக்குன்றது. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து எக்ஸ் ஆக்சிஸை ஜீரோவா வச்சுக்கிட்டு அப்போ ஒய்யோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். அடுத்தது இதுக்கு ஒய் ஆக்சிஸ் வந்து ஜீரோவா வச்சுக்கிட்டு எக்ஸ் மதிப்பு கண்டுபிடிக்கிறது. இது ஒரு ஃபார்முலா வந்து. ஓகே, ரெண்டாவது ஸ்லோப் இன்டர்செப்ட் ஃபார்முலா. ரெண்டாவது ஸ்லோப் இன்டர் அப்போ ஸ்லோப்பு இன்டர்செப்ட் கொடுத்துட்டோம். அது எப்படி கண்டுபிடிக்கும்? ஸ்லோப்பும் இருக்கும், இன்டர்செப்ட் இருக்கும். அது ஈக்குவேஷன் ஆஃப் ஸ்ட்ரைட் லைன் நமக்கு சொல்கிறோம். அதுக்கு formula y equal to mx plus சின்னு கொடுத்துறான். அப்புறம் ஒரு பாயிண்ட்டை கொடுத்துட்டு ஈக்குவேஷன் ஆஃப் ஸ்ட்ரைட் லைன் அமைடான்றான். ஒரு பாயிண்ட்டை கொடுத்துருவான். That means x one y one கொடுத்துட்டா அப்புறம் ஸ்லோப்பை கொடுத்துட்டு எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்கு ஃபார்முலா இருக்கு. அந்த ஃபார்முலா பாருங்க, y equal to y minus y one equal to m into x minus x ஒன்னுன்றான். Okay, அடுத்தது இன்னொன்று நெக்ஸ்ட் என்ன பண்றேன்னா ரெண்டு பாயிண்ட்ஸை கொடுத்துட்டு, ரெண்டு பாயிண்ட்ஸ்னா x one y one, x two y two, இது போல பாயிண்ட்ஸை கொடுத்து ஒரு ஈக்குவேஷன் ஆஃப் ஸ்ட்ரைட் லைன் அமைடான்றான். அதுக்கு ஃபார்முலானா y minus y one divide by divided by y two minus y one equal to x minus x one divide by x two minus x ஒன்ற ஃபார்முலா வச்சு போடுவோம். ஓகேங்களா? அப்புறம் இன்டர்செப்ட், இன்டர்செப்ட் சாய்வு வெட்டுத்துண்டு. அதுக்கு formula x by a plus y by b equal to ஒன்று. இதுதாங்க இந்த ஃபார்முலா தான் நான் உங்களுக்கு சொல்லி தர போகிறேன், பாருங்க. Okay, first formula equation of the coordinate axis axis அதாவது ஆய அச்சுகளின் சமன்பாடு, ஆய அச்சுகளின் சமன்பாடு ஈக்குவேஷன் ஆஃப் ஜீரோ ஒய். இந்த ஓ கிடையாது, zero, zero y, that means zero zero y, y axis. அப்போ ஒய் ஆக்சிஸ்ல எக்ஸ் வந்து ஜீரோ ஆயிடுது. பாரு, இப்போ வந்து நம்பர் எட்டுன்னு வச்சுங்களேன். ஒய்யோட மதிப்பு இங்க வந்து எட்டு. அப்போ பாயிண்ட் எப்படி? ஜீரோ பாயிண்ட் எயிட். இது ஒய் ஆக்சிஸ்ல நம்ம ஜீரோ பாயிண்ட் எயிட்ன்றோம். ஓகேங்களா? இது ஓகே. அதே போல equation of O X zero x x axis is y equal zero. ஒய்யோட மதிப்பு இந்த லைன் மேலே வச்சுக்கிறோம் எக்ஸ் ஆக்சிஸ். அப்போ எக்ஸோட மதிப்பு இருக்கும், ஒய்யோட மதிப்பு ஜீரோவா இருக்கும். ஓகே, ரெண்டாவது equation of the straight line, நேர்கோட்டின் சமன்பாடு. ஸ்லோப் இன்டர்செப்ட் ஃபார்ம், சாய்வு வெட்டு துண்டு வடிவம். Y equal to mx plus c. M என்பது ஸ்லோப்பு, சி என்பது intercept. Next point slope form y minus y one equal to m into m into x minus x one, y minus y one equal to m into x minus x one படிக்கணும். ஓகே, ரெண்டு பாயிண்ட்டை கொடுத்தா எப்படி ஈக்குவேஷனுக்கு ஃபார்ம் பண்றது, ஈக்குவேஷனை ஃபார்ம் பண்றதுன்னா y minus y one divide by y two minus y one equal to x minus x one divide by x two minus x ஒன்னு ஃபார்ம் பண்ணலாம். இதை ஃபார்முலால சப்ஸ்டிட் பண்ணினா இந்த நம்ம ஒரு ஈக்குவேஷன் கிடைக்கும். ஓகே, நெக்ஸ்ட் இன்டர்செப்ட் ஃபார்ம், சாய்வு அதாவது ஒரு வெட்டு துண்டின் வடிவம்.
வெட்டுத்துண்டு வடிவம் x by a plus y by b equal to ஒன்று. X by a plus y by b equal to ஒன்று. இந்த ஃபார்முலாலாம் பயன்படுத்தி தான் நம்ம இந்த சாப்டர்ல இருக்கக்கூடிய சம்முங்களை பார்க்க போறோம். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய Ravi Kalvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதை மறந்துடாதீங்க. ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் எக்ஸாம்பிள் சம் COORDINATE GEOMETRY-யில் இருக்கக்கூடிய எடுத்துக்காட்டு சம்முடன் சந்திப்போம். அதுவரையில் நீங்கள் காத்திருப்பீர்கள். பாய்.